Thaiveedu, May ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாடா மல்லிகை ஆகிய பாரதி கட்டுரை எழுதியவர் கிருங்கை சேதுபதி. மகாகவி பாரதியின் பத்தாண்டு கால புதுவை வாழ்வில் அவருக்கு வாய்த்த சீடர்களும் நண்பர்களும் அநேகர். அதேபோல் அவரை உய்வித்த குருநாதர்களும் உளர். அவர்களுள் குள்ளச்சாமி குறித்த பதிவுகளை கண்டுவரும் வரிசையில் பாரதியையும் குள்ளச்சாமியும் ஒரு சேர தரிசித்தவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் வி எஸ் குஞ்சிதபாதம். இவர் பேராசிரியர் சுவாமிநாத தீட்சிதரின் புதல்வர். தினந்தோறும் தி ஹிந்து ஆங்கில நாளிதழை படிப்பதற்காக இவர்தம் இல்லத்திற்கு வரும் பாரதியார் தீட்சிதரிடம் அரசியல் குறித்தும் அன்றாட செய்திகள் குறித்தும் விவாதிப்பதுண்டு. பாரதியாரின் இந்த பழக்கம் அவரை நெருங்கி பழகிய சில நண்பர்களுக்கும் அவர் வீட்டாரான மனைவி செல்லம்மாவுக்கும் பெண்கள் தங்கம்மாவுக்கும் பாப்பா சகுந்தலாவுக்கும் தெரியும். ஆகையால் அவரை காலை நேரங்களில் ஏதேனும் அவசர விஷயமாய் பார்க்க வேண்டுமென்றால் எங்கும் காணாவிடில் பி ஏ வாத்தியார் தீட்சிதர் வீட்டில் கிடைப்பார் என்று எங்கள் வீட்டை தேடி வருவதுண்டு என்று குறிப்பிடும் குஞ்சிதபாதம், ஒரு நாள் முற்றிலும் நான் எதிர்பாராத விதமாக ஒருவர் அவரை தேடி வந்தார். அவர்தான் பாரதியாருக்கு குருவான குள்ளச்சாமி என்கிறார். அவர் மேலும் எழுதுகிறார், அவரை நானும் மற்ற புதுவையிலிருந்த நண்பர்களும் மாங்கொட்டை சாமி என்று சலுகையுடன் அழைப்பதும் உண்டு. குள்ளச்சாமியை பாரதியார் அடிக்கடி தேடி போவதும் எங்கும் காணாமல் சலிப்படைந்து திரும்பி வருவதும் எனக்கு தெரிந்திருந்ததே. ஆனால் பாரதியாரை குள்ளச்சாமி தேடி எங்கள் வீட்டிற்கு வந்தது அதுதான் முதல் தடவை. அதற்கு பின்னும் பாரதியாரை தேடி சாமியார் வரவில்லை. அதன் காரணம் எனக்கு பின்னர்தான் விளங்கிற்று என்று பீடிகையுடன் தொடங்குகிறார். அது யாது, அப்போது நிகழ்ந்தது என்ன என்பதை புதுவையில் பாரதியார் என்னும் நூலில் விளக்கமளிக்கிறார். அதில் பாரதியாரை தேடி வந்த குள்ளச்சாமி எங்கள் வீட்டின் வெளிப்புறத்தில் திண்ணையின் பக்கத்தில் நின்று கொண்டு வீட்டின் உள்பக்கம் கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தார். அவர் இப்படித்தான் மௌனியாய் பித்தனை போல் நின்றுவிட்டு ஒருவருடனும் பேசாமல் போவது வழக்கம். நான் அவரை கவனியாமல் அன்றைய தினம் இருந்ததற்கு ஒரு காரணமும் உண்டு. அதற்கு காரணம் குள்ளச்சாமி பாரதியாரை தேடி வந்த சில நாட்களுக்கு முன் நடந்த ஒரு சம்பவமாகும் என்று எழுதுகிறார். குள்ளச்சாமி குறித்த இருவேறு நிகழ்வுகளை முன்னிறுத்தும் இந்த விளக்கப்பதிவில் பாரதியாரின் தனித்துவத்தை தன் அனுபவமாக விளக்கிச் செல்லும் இவர் குள்ளச்சாமியின் தோற்றத்தையும் அவர்தம் சித்தாடலையும் பார்த்த வண்ணமே பதிவிடுகிறார். அவற்றின் நுட்பமறியாத வயதில் தான் பெற்ற உபதேச குறிப்புகளை நாட்பட்ட பிறகு தெளிந்து தேர்ந்த உணர்வையும் எடுத்துச் சொல்லியிருக்கிறார். குள்ளச்சாமியின் சித்தாடல் திறத்தையும் அவர் கண்டுணர்ந்து காட்டிய பாரதியின் மேதமையும் புலப்படுத்தியிருக்கிறார். இந்த பதிவு இவ்விருவர்தம் திறத்தையும் புலப்படுத்தி காட்டுவதோடு பிற்காலத்தில் இதனை குஞ்சிதபாதம் உலகிற்கு உணர்த்துவார் என்கிற குள்ளச்சாமியின் நம்பிக்கையையும் காட்டுகிறது. குஞ்சிதபாதம் கண்ட குள்ளச்சாமி.
குள்ளச்சாமி பாரதியார் காலத்தில் புதுவையிலிருந்த ஒரு சித்த புருஷர். சித்த விளையாட்டிலேயே ஆழ்ந்த ஆன்மீக தத்துவத்தின் உண்மைகளையும் பரஞானத்தையும் போதித்தும் உபதேசம் பண்ணிவிட்டும் நாம் அவைகளை புரிந்து கொண்டோமா இல்லையா என்று கூட கவனியாமல் ஓடிவிடுவார். அதுவும் அல்லாமல் அவர் விளையாட்டாகவே மிக ஆழ்ந்த தத்துவ உண்மைகளை உபதேசிப்பாராகையால் அவர் போதனைகள் மிக நுட்பமாகவும் சிம்பாலிக்காகவும் இருக்கும். குள்ளச்சாமியின் குறியீடு சிம்பாலிக் கொண்ட போதனைகளை அதுவும் தமது சித்து விளையாட்டின் வெளிப்படுத்துவதை அறிந்து கொள்ள மிகவும் ஆன்மீக பக்குவம் அடைந்திருக்கும் ஒருவரால் தான் இயலும். அவருக்கு தங்க இடமோ சொந்த மடமோ எதுவுமே இல்லை. அங்கிங்கெனாதபடி புதுவையில் வெள்ளைக்காரர் பகுதியிலும் மற்ற எல்லா இடங்களிலும் சர்வ வியாபியாக காணலாம். சில சமயங்களில் எங்குமே கட்புலனுக்கு கிட்டமாட்டார். அந்த சித்தபுருஷர் முழங்கால் வரை ஒரு கந்தையைச் சுற்றி திரிவார். அது அவரது இரும்பு குண்டுபோல் கட்டுமாறாத உடலை போதிய அளவு மூடவும் செய்யாது. துணி இல்லாத அவதூதர் என்று கூட சொல்லலாம். சுமார் நாலடி உயரம்தான் இருப்பார். குள்ளச்சாமியின் தலை காரணமாக மாங்கொட்டை சாமி என்னும் பெயரும் பிரசித்தியாயிற்று. அவரை பார்த்தால் நாற்பது வயது என்று சொல்லலாம். ஆனால் இரண்டு தலைமுறையாக புதுவையில் அந்த சாமியாரை பார்த்தவரும் பழகியவரும் உண்டு. அவர்களிடம் அவர் வயதை பற்றி கேட்டதில் ஓர் அறுபது ஆண்டுகள் முன்பு கூட நாற்பது வயதளவென்று மதிக்கக்கூடிய தேகத்தோடு விளங்கினார் என்பர். எப்போதாவது யார் வீட்டிற்காவது போய் வெளிப்புறத்தில் கையேந்தி நிற்பார். குறிப்பறிந்த அன்பர் அளிக்கும் அன்னத்தை மூன்று கவளம் கையிடல சொல்லி புசிப்பார். இவ்வாறு பலரும் சொல்லியவாறே தான் பார்த்த குள்ளச்சாமியின் தோற்றத்தை சித்தரித்து காட்டும் இவர் கூடவே பாரதியார் தன் குருநாதர் குறித்து கூறிய தொடர்களையும் பின்வருமாறு பயன்கொள்கிறார். சிறியரோடும் தெருவிலே நாய்களோடும் விளையாட்டாய் தேவனைப் போல் விழித்து பாவனையில் பித்தனைப் போல் எப்பொழுதும் புன்முறுவல் உடன் தெருவிலேயே திரிந்து கொண்டிருப்பார் என்று அவரை சித்தரித்து பாடியிருக்கிறார் பாரதியார். மேலும் தீராத விளையாட்டு பிள்ளை என்று கண்ணனை குறிப்பிடும் பாரதியாரின் பாடல் வரிகளில் கண்ண பரமாத்மாவாக குள்ளச்சாமியையும் கொண்டுணர்த்தி காட்டுகிறார். அந்த திருவிளையாடலை அவரே சுவைபடவும் விவரிக்கச் செய்கிறார். குள்ளச்சாமியின் சித்து விளையாட்டு. ஒரு நாள் பகல் பனிரெண்டு மணி சமயம் எங்கள் வீட்டின் வெளிப்புறத்தில் திண்ணையை பிடித்து கொண்டு குள்ளச்சாமி நின்றார். கதவை தாளிடப் போன போது நான் அவரை தற்செயலாக பார்த்தேன். என்ன என்று கேட்டேன். அவர் கையால் சைகை செய்து என்னை கிட்டே வருமாறு அழைத்தார். அருகில் போனதும் முழங்கால் மூடி தாம் கட்டியிருந்த துணியை நீக்கி அடித்தொடையிலிருந்த ஒரு புண்ணை காட்டினார். அது சுமார் நாலு அங்குல நீளமும் ஆழமுமாயிருந்தது. அந்த குழி புண்ணிலிருந்து இரத்தம் கசிவதைக் கண்டு நான் திடுக்கிட்டு மனம் வருந்தி, ஐயோ என்ன ஆயிற்று, எப்படி ஆயிற்று, மருந்து போட்டு கட்ட வேண்டுமே என்று கேட்டேன். நாய் பிடுங்கிவிட்டது, ஒரு பிளாஸ்திரி போடேன் என்றார்.
நானும் விரைந்து உள்ளே போய் பெரிய ஒரு துண்டு பிளாஸ்திரியை தயார் செய்து கொண்டு வந்து புண்ணிலிடப் போனேன். அவர் அதற்கு சம்மதிக்காமல் என் கையை ஒரு தட்டு தட்டிவிட்டு மின்னல் வேகமாய் தெருவில் குதித்து ஓடிவிட்டார். அவரை பின்தொடர்வது என்பது முடியாத காரியம் என்று எனக்கு தெரியும். கண் இமைக்கு முன் தெருக்கோடியில் போய்விட்டார். சித்தபுருஷராயிற்றே. ஓட்டத்திலும் சித்தியிலும் நம்மால் அவருடன் போட்டியிட முடியுமா என்ன? நானும் ஏமாந்தவனாய் பிளாஸ்திரியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் போய்விட்டேன். இதற்கு மறுநாள் குள்ளச்சாமி தெருவில் போய்க் கொண்டிருந்தார். நான் அவரை மெல்ல பின்தொடர்ந்து வழிமறித்து, என்ன சாமி, நேற்று என்னை பிளாஸ்திரியை கொண்டு வரச் சொல்லிவிட்டு ஏமாற்றி விட்டாயே என்றேன். அதற்கு நேரடியாக பதில் வரவில்லை. ஆனால் கேட்டவுடன் முழங்கால் துணியை விலக்கினார். முன்தினம் தோன்றிய புண்ணின் அடையாளமே இல்லை. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு நான், இது என்ன ஜால வித்தை செய்கிறாய், இது என்ன ஏமாற்றம் என்று கேட்டேன். உலகமே ஏமாற்றம்தானே என்று ஒரே வாக்கியத்தில் ஆழ்ந்த வேதாந்த மாயா தத்துவத்தை எனக்கு பதிலாகச் சொல்லிவிட்டு சிட்டுக்குருவி போல் ஒரு நொடியில் பறந்து போய்விட்டார். இதில் அடங்கிய பரஞான உண்மையும் உபதேசமும் எனக்கு நாளாக நாளாக விளங்கி வருகிறது. இது இவருக்கு மட்டும் கிட்டிய அற்புத அனுபவம். உண்மை வழி தந்த உபதேசம். பாரதியாருக்கு பரிதி காட்டி குட்டிச்சுவரோடு கிணற்றையும் காட்டி அதன் வழி வேதாந்த மரத்தில் ஒரு வேரை உணர்த்தி காட்டிய குள்ளச்சாமி குஞ்சிதபாதத்துக்கு மாயா தத்துவத்தின் நுட்பத்தை நாய்க்காயத்தின் வழியே எடுத்து காட்டியிருக்கிறார். இப்பதிவின்படி பார்த்தால் அவரை நாய் கடித்ததும் உண்மை, காயம் ஏற்பட்டதும் உண்மை. தன்னுடலை காயகற்பம் செய்துவிட்ட அவருக்கு அதன் சுவடே இல்லாமல் அழித்துவிடவும் தெரிந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியாத வயதில் குஞ்சிதபாதம் இதனை கண்டிருக்கிறார். அதனால் இதனை ஏமாற்று வித்தை என்று புரிந்து கொண்டு அவ்வாறே குறிப்பிடவும் செய்கிறார். அப்போது புரிந்து கொள்ள முடியாத அப்பரஞான உண்மையை, உபதேசத்தை பின்னரே உணர்ந்து இப்பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார் என்பதும் புரிகிறது. காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என்ற பொதுவான உபதேசத்துக்கும் மேலான விளக்கத்தை இந்த சம்பவம் எடுத்து காட்டுகிறது. உடலை கடந்து உள்ளே கவனம் புகுகிற போது விளைகிற ஞானத்தையும் அதன் விளைவாக பெறுகிற ஆன்ம அனுபவத்தையும் இந்த குறிப்புரை சுட்டிக்காட்டுகிறது. மலர் கொண்டு காட்டிய பாரதியின் மகிமைத்துவம். இந்த ஏமாற்று வித்தை சம்பவம் நிகழ்ந்த ஒரு வாரத்திற்கு பிறகு குள்ளச்சாமி தாமாகவே எங்கள் வீட்டிற்கு பாரதியாரை தேடி வந்தார். அப்போது இந்த சம்பவமும் அதனால் ஏற்பட்ட ஏமாற்றமும் என் இளைய மனதை விட்டு அகலவில்லை. இந்த பித்துக்குளி சாமியிடம் நமக்கென்ன என்று அசட்டையாக அக்கறை இல்லாதவனாக அவரை கவனித்தும் கவனியாதது போல் இருந்தேன். குள்ளச்சாமியோ பிடிவாதச்சாமி. நாம் அக்கறையின்றி இருந்தால் வலிய தம்மிடம் வரச் சொல்லும். நாமே அக்கறையுடன் கிட்ட நெருங்கினால் பிடித்து தள்ளும். என்னே அவர் சித்து விளையாட்டு.
சாமி என்னை விடவில்லை. தம் கையிலிருந்த ஒரு பொருளை சுட்டிக்காட்டி என்னை தம்மிடம் வரும்படி அழைத்தார். நானும் அவர் காட்டுவது நாய் பிடுங்கிய புண் இல்லை என்று நிச்சயம் செய்து கொண்டு மெல்ல தயங்கியவனாய் குள்ளச்சாமியை நெருங்கினேன். அவர் சுட்டிக்காட்டிய பொருளை பார்த்தேன். அது ஒரு வாடா மல்லிகை புஷ்பம். வாடா மல்லிகை மலரை என் முன்னே நீட்டி, இவர் இருக்கிறாரா என்றார் குள்ளச்சாமி. மீண்டும் சித்தர்க்கே இயல்பான அந்த குறியீட்டு பேச்சு, அதாவது சிம்பாலிக் ஸ்பீச், எனக்கு அர்த்தமாகவில்லை. யார் அது என்று கேட்டேன். சிரித்து கொண்டே பாரதி என்று பதிலளித்தார். நான் பாரதியார் எங்கள் வீட்டில் உள் இருக்கிறாரா இல்லையா என்று பதிலளிப்பதற்கு முன் வழக்கம்போல் குதித்து ஓடிவிட்டார் என்கிறார் குஞ்சிதபாதம். இது இவர் வாழ்வில் குள்ளச்சாமி நிகழ்த்தி காட்டிய இரண்டாவது அனுபவம். ஒன்றோடொன்று தொடர்பில்லாததாக இந்த நிகழ்வுகள் இருந்தாலும் இவற்றின் பின்னணியில் வாடா மல்லிகை ஒரு சிறப்பு குறியீடாக வருகிறது. மருத்துவ குணமுடைய அம்மலர் சித்தரின் காயத்திற்கு மருந்தாகி இருக்கலாம். ஒரு கோப்பை தயிர் அல்லது பாலில் வாடாமல்லி விழுதினை எடுத்து நன்றாக குழைத்து உடலில் மேற்பூச்சாக பயன்படுத்தினால் தோல் சுருக்கங்களை போக்கலாம். அதுபோல் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்து அதனுடன் சிறிதளவு வாடாமல்லி பூக்களின் அரைத்த விழுதை சேர்த்து தைல பதத்தில் காய்ச்சி வைத்து தினந்தோறும் குளிப்பதற்கு முன் தோலில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளித்து வந்தால் தோல் சுருக்கம் மறையும், முகத்தில் இருக்கும் கரும்புள்ளிகள் நீங்கும். மேலும் இத்தைலம் தலைமுடிக்கு நல்ல மருந்தாவதோடு இரத்த ஓட்டத்தையும் சீர் செய்யும் என்கிறது சித்த மருத்துவ குறிப்பு. எனவே நாய்க்கடியால் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்தாக வாடா மல்லிகையை குள்ளச்சாமி ஒருவேளை பயன்படுத்தி இருக்கலாமோ என்று ஊகிக்க தோன்றுகிறது. அல்லது வேறு மருத்துவ தேவை கருதி அம்மலரை தம் கையில் வைத்திருந்தாரோ என்னவோ. இரண்டும் இல்லாத நிலையில் அந்த கணத்தில் தன் சித்து விளையாடலாக வாடா மல்லிகையை வரவழைத்திருந்தாரோ என்னவோ, யாருக்கு தெரியும். இந்த நிலையில் குள்ளச்சாமி எதற்காக பாரதியாரை தேடி வந்தார் என்பது தெரியவில்லை. அப்போது பாரதியார் அந்த வீட்டில் இருந்தாரா என்பதையும் சொல்லவில்லை. ஆயினும் இதன் மூலம் நாம் அறிய வருவது, முந்தைய ப. கோதண்டராமன் பதிவில் தங்கமான பாரதி குஞ்சிதபாதம் பதிவில் வாடாமல்லிகையாக இருக்கிறார் என்பது. வாடா மல்லிகை ஆகிய பாரதி. வாடா மல்லிகை என்பது ஒரு வகை மலர். பொதுவாக அரும்பாகி மொட்டாகி மலரும் எந்த பூவும் ஒரு கட்டத்தில் வாடி வதங்கி உதிர்ந்துவிடும். ஆனால் கோம்பிரினா குளோபோசா என்னும் தாவர பெயர் பெற்ற இம்மலரோ எப்போதும் மலர்ந்தது போல் வாடாது விளங்கும். காரணம் கருதி பெயர் பெற்ற இம்மலர் வறண்ட நிலப்பரப்பிலும் வளரக்கூடிய செடி தாவரத்தின் செல்வக் குழந்தை. பாரதியின் வாழ்வும் அப்படிப்பட்டதுதானே. வறுமையும் சூழலும் நெருப்பாய் வாட்டிய போதும் சுடச் சுடரும் பொன்போல் ஒளிர்ந்த தவ வாழ்க்கை குள்ளச்சாமி போன்றோரின் கூட்டு ஆசியினால் மேலும் மெருகேறி வாடா மல்லிகையாக வளம் பெற்றிருக்கிறது.
ஒவ்வொரு மலருக்கும் அதன் ஆன்மீகத்தன்மை கருதி சிறப்பு பெயர் சூட்டிய ஸ்ரீ அரவிந்த அன்னை வாடா மல்லிகைக்கு வழங்கிய பெயர் மரணமிலா பெருவாழ்வு. அந்த நிலை எய்தியதாகத்தானே பாரதி அறுபத்தாறு நூலில் பாடியிருக்கிறார். எனவே வாடா மல்லிகை என்ற குறியீட்டு பொருள் பாரதிக்கு மிகவும் பொருத்தம். நிறைவாக, அதிகம் பேசுகிற பழக்கமில்லாத குள்ளச்சாமி குறிப்பு பொருள் காட்டி உணர்த்திய இரு உண்மைகள் இப்பதிவில் துலக்கமாகின்றன. ஒன்று, உலகமே ஏமாற்றந்தானே என்கிற வேதாந்த மாய தத்துவத்தை விளக்கியது. இரண்டு, கையில் வாடா மல்லிகையை வைத்திருந்து அது பாரதி என்று குறிப்பு பொருள் காட்டியது. பின்னதன் விளக்கமாக குஞ்சிதபாதம் இப்படி எழுதி முடிக்கிறார். தம் சீடரான பாரதியார் வருங்காலத்தில் அடையப்போகும் புகழையும் ஆன்மீகச் சாதனையில் முன்னேறி அவர் என்றும் அழியா அமரர் பதம் எய்தப் போவதையும் சொல்லாமல் உணர்த்தினார். நம் மகாகவியின் மேல் உயிருக்குயிராய் இருந்த அவர் குருவான குள்ளச்சாமி பாரதியம் பரவி பாரதியார் புகழ் வானை அளவி நிற்கும் இக்காலத்தில் அவர் குருவான குள்ளச்சாமி தம் ஆசியுடனும் அளவிலா அன்புடனும் தீர்க்க தரிசனத்துடன் பாரதிக்கு அன்றே சூட்டிய பெயர் எவ்வளவு பொருத்தம் என்று நினைக்க நினைக்க என் மனம் எல்லையிலா மகிழ்ச்சி அடைகிறது என்கிறார். அது உண்மைதானே?